Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் வாழ்க்கையில் ஒரு நல்ல முடிவு வராதா? நான் கேட்கும் அனைத்தும் எனக்கு எப்பொழுது நடக்கும்? என் வாழ்க்கை ஒரு தெளிவடையாதா? எப்பொழுதும் ஒரு குழப்பத்தோடு தான் நான் இருக்க வேண்டுமா என்று அனுதினமும் என்னிடம் நீ புலம்புவதை நான் அறிவேன். உனக்கு நல்லது செய்யலாம் என்று உன் சாயப்பா நானும் முடிவு எடுத்து விடுகிறேன். ஆனால் ஏதோ ஒரு தடை வந்து அங்கு தடையாக இருக்கிறது. உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை அகற்றி உனக்கு நிம்மதியை தந்து உனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று தான் நான் உன் சாயப்பா ஆசைப்படுகின்றேன். ஆனால் ஆரம்பம் முதல் இன்று வரை நீ பட்ட கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் அளவே இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன என்று நீயும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, எந்தெந்த காலகட்டம் வர வேண்டுமோ அந்த காலகட்டத்தில் தான் அனைத்தும் மாறும். அந்த மாற வேண்டிய காலம் வந்தால் அது நீயே அறியாமல் நீயே ஆச்சரியப்படும் அளவு அந்த நேரம் காலம் அமையும். உன் கண்ணீரையும் நான் கண்டு கொண்டு தான் இருக்கின்றேன். என்னால் முடியவில்லையே சாயப்பா, இந்த வாழ்க்கை எனக்கு வெறுத்து போகிறது, என்னால் வாழவே முடியவில்லை, எனக்கான எனக்கான வாழ்க்கை கொடுப்பீர்களா மாட்டீர்களா என்று ஆயிரம் கேள்விகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. பொறுத்தவன் பூமி ஆழ்வான் என்றபடி நீ பொறுமையாக இரு. நீ எத்தனை பொறுமையாக இருக்கிறாயோ அதற்கு பல மடங்காக உன் வாழ்க்கை நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றம் உனக்கு நிரந்தரமானதாக மட்டுமே இருக்கும். இந்த நாள் முதற்கொண்டு நீ இழந்து கொண்டே தான் இருக்கின்றாய். நல்ல உறவுகளை இழந்து, உன் துணையை இழந்து, உன் நண்பர்களை இழந்து, உன் நிம்மதி உன் சந்தோஷத்தை இழந்து, உன் வலியும் வேதனையும் உன்னோடு தான் இருக்கிறது என்று நான் அறிவேன். நீ அனைத்தையும் பெற்று வாழும் காலம் வரும். அதற்கு தடையாக இருப்பது யார் தெரியுமா? உனக்கு எந்த நல்லதும் நடக்கக்கூடாது, நீ வாழ்வில் முன்னேறக்கூடாது என்று ஒரு நபர் நினைக்கிறார். ஒரு தடை அவர் உனக்கு செய்தும் இருக்கிறார். இதற்காக நீ எதற்கும் கலங்கும் வேண்டாம், அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இதையெல்லாம் உடைத்து தகர்த்து எறிவேன். உனக்கான நல்ல நேரத்தை நான் கொடுப்பேன். தடைகளை நினைத்து நீ தயங்கு கொண்டு இருக்காதே. உன் கடமைகளை மட்டும் நீ சரிவர செய்து வா. அதன் முடிவுகளை உனக்கு வெற்றியாக நான் தருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.